எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி நேற்று பாராளுமன்றத்தில் அதிரடியான 3 கேள்விகளை கேட்டிருக்கிறார். ஏன், எதற்காக இந்த மோடி அரசாங்கம் இரவோடு இரவாக உட்கார்ந்து சில சட்ட திருத்தங்களை திருத்தி எடுத்துட்டு வந்து பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியை சார்ந்த எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு அந்த சட்டத்தை மெஜாரிட்டியே இல்லாம நிறைவேற்றி இருக்கிறாங்க. இந்த சட்டங்களை இவங்க நிறைவேற்றின ஒரே காரணத்தால தான் இன்னைக்கு இந்தியாவில இவ்வளவு பெரிய குழப்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதை செஞ்சதுக்கு பின்னாடி மோடி அரசாங்கத்தினுடைய அஜெண்டா என்ன அப்படின்னு புட்டு புட்டு நேத்துக்கு நேரடியா பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். ராகுல் காந்தி கேட்ட அந்த 3 கேள்விகள் என்ன, பாஜக அரசாங்கம் இரவோடு இரவாக மாத்திய சட்டங்கள் என்னென்ன, இதனால இன்னைக்கு இந்திய மக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். நேற்றுக்கு பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மிக மிக காட்டமாக, நேர்மையாக, அறச்சீற்றத்தோடு மோடியை அமித்ஷாவும் பார்த்து 3 கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. அமித்ஷாவோ மோடியோ எந்த பதிலுமே சொல்ல, அமித்ஷாலாம் அப்படி மேல விட்டதை பார்த்துக்கிட்டு இருந்தார், எதுவுமே பதில் சொல்லாம அமைதியா உட்கார்ந்திருந்தாரு. நேரடியா அமித்ஷாவை பார்த்தே அந்த கேள்வி எல்லாம் கேட்டாரு. 3 முக்கியமான கேள்விகள். குறிப்பாக இந்த தேர்தல் ஆணையத்தை மையமாக வைத்து எப்படியெல்லாம் மோடி அரசாங்கம் திட்டமிட்டு பல சட்ட திருத்தங்களை தொடர்ச்சியா இவங்க மாத்துறாங்க, அதனுடைய உள்நோக்கம் என்ன, பதில் சொல்லுங்க, நீங்க பண்ண அந்த 3 காரியம் என்ன, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இவங்க வாயே திறக்கல. முதல்ல ராகுல் காந்தி என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க 2023 தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தீங்க. அந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. KM Joseph தலைமையில ரொம்ப டீட்டெயிலா ஒரு ரெக்கமெண்டேஷனோட ஒரு மாடலோட ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. இந்தியாவுல தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு தனியா சட்டம் இல்ல, அந்த சட்டத்தை நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு அரசாங்கத்திட்ட சொன்னாங்க. அந்த தீர்ப்புல KM Joseph சொல்றாரு, அவங்களுடைய அமர்வு. அப்படி நீங்க சட்டத்தை கொண்டு வரும்போது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவங்களே ஒரு இன்டீரியம் ஆர்டரை பாஸ் பண்றாங்க. தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யணும் அப்படின்னா முதல்ல ஒரு குழு இருக்கணும். அந்த குழுவுல இந்தியாவினுடைய பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், இது இல்லாம இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி, இவங்க 3 பேர் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப யாரா இருக்கணும், இப்ப அப்படி ஒரு கமிட்டியை ஃபாலோ பண்ணி உருவாக்கி இருந்துச்சு இந்த மோடி அரசாங்கம் அப்படின்னா, இப்ப தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு மோடி இருந்திருக்கணும், ராகுல் காந்தி இருந்திருக்கணும், இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா இருக்கக்கூடிய சூரியகாந்த் இருக்கணும். இப்படிதான் இருந்திருக்கணும். ஆனா இவங்க 2023 என்ன பண்றாங்க அப்படின்னா சட்டத்தையே மாத்துறாங்க. உச்சநீதிமன்றம் கொடுத்த டைரக்ஷன்ஸை, உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில தான் நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் கொண்ட குழுவுல இருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை இல்லாம பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக வேற யாரை இவங்க கொண்டு வந்தாங்க? ஏதாவது ஒரு கேபினெட் அமைச்சரை. அந்த கேபினெட் அமைச்சரை யார் தேர்வு செய்வாங்கன்னா பிரதமரே தேர்வு செஞ்சுக்குவார் அப்படிங்கிறாங்க. அதன் அடிப்படையில இப்ப தேர்தல் ஆணையர் தேர்வு செய்யறதுக்கு 3 பேர் குழு அமைக்கிறாங்க. அதுல மோடி இருக்கிறார், அமித்ஷா இருக்கிறாங்க, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இருக்கிறார். ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங் நடக்குது. இவங்களாம நான் தேர்தல் ஆணையரா தேர்வு செய்ய போறேன். இந்த 3 பேர்த்துல 2 பேர் ஓகே சொன்னா மெஜாரிட்டி. இப்ப ராகுல் காந்தி சொல்றதை எதையுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா 3 பேர்த்துல மோடியும் அமித்ஷாவுமே மெஜாரிட்டி. சோ இந்த அடிப்படையில தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு நீங்க சட்டத்தை மாத்துனீங்கல்ல, இதை ஏன் செஞ்சீங்க, எதுக்காக செஞ்சீங்க? நீங்க இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியை அந்த குழுவில் இருந்து நீக்கியதற்கான காரணம் என்ன? அவசர அவசரமா எதுக்காக அந்த சட்டத்தை நீங்க நிறைவேற்றினீங்க? அப்படி அந்த சட்டத்தை நீங்க நிறைவேற்றும் போது பாராளுமன்றத்தில் இருந்து எதிர்க்கட்சி எம்பிக்களை கேட்டீங்களா? கேட்கவே இல்லையே. 141 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணி பாராளுமன்றத்திலிருந்து நீங்க வெளியே அனுப்பிச்சிட்டு இந்த சட்டத்தை நீங்க நிறைவேற்றினீங்க. இப்படி இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதுக்கு பின்னாடி தான் பெரிய பிரச்சனையே இந்தியாவில ஓடிக்கிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையரை இவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஆட்களாக கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. தேர்தல்ல ஓட்சோரி நடக்குது, செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல பேர்த்தோட ஓட்டையே நீக்கிடுறாங்க. ஆனா அவங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவங்க எல்லாம் பிடிச்சு கொண்டு வந்து நிக்க வச்சு மக்கள் முன்னாடி காமிக்கிறாரு. பிரேசில் நாட்டு அழகியினுடைய பேர்ல ஓட்டர் ஐடி தயாரிக்கப்பட்டு 20 இடத்துல கள்ள ஓட்டு போடப்பட்டிருக்கு. ஒரே ஒரு பெண்ணை வச்சு 200 இடத்துல கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையம் முறைகேடில் ஈடுபடுவதற்கு இந்த சட்ட திருத்தம் அடிப்படையில காரணம். எதுக்காக நீங்க இந்த சட்டத்தை திருத்துனீங்க? முதல்ல இந்தியாவின் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு ராகுல் காந்தி நாக்கப்படுங்கிற மாதிரி பாராளுமன்றத்துல கேட்கிறாரு. பதில் சொல்லுங்க. இந்தியாவினுடைய நீதிமன்ற நீதிபதியவே நீங்க தூக்க வேண்டிய தேவை உங்களுக்கு எங்கிருந்து வருது? அதுவும் பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு மாத்த வேண்டிய தேவை உங்களுக்கு எங்கிருந்து வருது? இதை அவர் வெளிப்படையா கேட்கிறாரு. ஏன் நீங்க அதை வந்து இது வரைக்கும் வந்து பதில் சொல்லாம தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க? ரெண்டாவது முக்கியமான விஷயம் அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, அப்படி நீங்க 2023 சட்டத்தை மாத்துனீங்க. அப்படி மாத்தும் போது இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையருக்கு என்ன இம்யூனிட்டி நீங்க கொடுக்குறீங்க? கிளாஸ் 11 சப்செக்ஷன் 2ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றீங்க. என்ன மாற்றம் அப்படின்னா, ஒரு தேர்தல் ஆணையரை நீக்க வேண்டும் என்றால் அவரை இம்பீச் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடைமுறையை கொண்டு வர்றீங்க. நீங்க இம்பீச்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தல, ரிமூவ்னு பயன்படுத்துறீங்க. ஆனா ரிமூவ்னு பயன்படுத்திட்டு இம்பீச் பண்ற ப்ராசஸ் கொண்டு வந்து உள்ள வைக்கிறீங்க. ரிமூவல் வேற, இம்பீச்மெண்ட் வேற. ரிமூவல் அப்படிங்கிறது ஒரு நார்மலான செயல். ஒரு கவர்மெண்டினுடைய தலைவர், அதாவது பிரதமர் நினைச்சா ஒரு எலெக்ஷன் கமிஷனர் நீக்கிடலாம், இவ்வளவுதான். அவர் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா அவர் மேல நடவடிக்கை எடுக்கலாம். இப்படிதான் இருந்துச்சு, இதுதான் ரிமூவல். ஆனா நீங்க ரிமூவல்னு போட்டுட்டு உள்ள என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு தேர்தல் ஆணையரை நீக்க வேண்டும் என்றால் இவர் வந்து தப்பா இருக்கிற அந்த தேர்தல் ஆணையர் பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுறாரு, எதிர்கட்சி கேட்கக்கூடிய எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, ஓட்டு திருட்டு நடக்குதுன்னு நாங்க ஆதாரத்தை கொடுக்குறோம், வாயே திறக்க மாட்டேங்கிறாரு. இந்த எல்லா குற்றச்சாட்டும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் மேல இருக்கு. இந்த கேள்வியை கேட்டு இவரை வெளியே அனுப்பணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ணா கூட அவரை வெளியே அனுப்ப முடியாது. ஏன்னா இம்பீச்மெண்ட் மோஷனை பாராளுமன்றத்துல கொண்டு வர மாதிரியான வேலையை இவங்க செஞ்சுட்டாங்க. அதாவது பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய 50 எம்பிக்களுடைய சப்போர்ட் ராஜ்யசபால இருந்தா மட்டும்தான் ஒரு தேர்தல் ஆணையரை நீக்க முடியும். ரெண்டாவது, பாராளுமன்றத்துல லோக்சபால 100 எம்பிக்களுடைய ஆதரவு இருந்தா மட்டும்தான் ஒரு தேர்தல் ஆணையரை ரிமூவ் பண்ண முடியும். 2/3 மெஜாரிட்டி வேணும். சோ அப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு நீதிபதியை நீக்குவதற்கு என்ன ப்ராசஸ் இருக்குமோ அந்த ப்ராசஸை எடுத்து கொண்டு வந்து தேர்தல் ஆணையருக்கு செட் பண்றாங்க. ஏன் தேர்தல் ஆணையருக்கு மட்டும் இவ்வளவு இம்யூன் பவர் கொடுத்தீங்க? இதை விட கொடூரமான சட்டம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, கிளாஸ் 16ல இன்னொரு திருத்தத்தை இவங்க பண்ணிருக்காங்க. No court anywhere in India can take any case against election commissioner for any civil or criminal offence that they committed during their tenure till they die.
ஒரு தேர்தல் ஆணையர் அவர் பதவி காலத்தில் இருக்கும் போதும் சரி, அவர் சாகர வரைக்கும் சரி, அவர் மேல எந்த கிரிமினல் சிவில் நடவடிக்கையுமே எடுக்க முடியாது. இந்த மாற்றத்தை கிளாஸ் 16ல இந்த மோடி அரசாங்கம் இரவோடு இரவா மாத்தி இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையரை கையே வச்சிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப பாஜக தோத்து திருப்பி காங்கிரஸ் வர்றாங்கன்னு வைங்களேன், ஏப்பா நீ 2024 நடந்த தேர்தலில் குளறுபடிகள் நடந்திருக்கு, நாங்க ஒரு என்கொயரி கமிட்டி போடுறோம், அந்த என்கொயரி கமிட்டி ஒரு பல ஜட்ஜுகளை வச்சு என்கொயரி பண்ணி உண்மைன்னு ப்ரூவ் பண்ணா கூட தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் சாகர வரைக்கும் அவர் மேல கேஸ் போட்டு அவரை அரெஸ்ட் பண்ண முடியாது. இதுதான் அவங்க பண்ணிருக்கக்கூடிய சட்ட திருத்தம். எதுக்காக தேர்தல் ஆணையத்துக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம்? இந்தியாவினுடைய ஜனாதிபதிக்கு இது இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு இந்த பவர் இல்லை, இந்தியாவினுடைய பிரதமருக்கு இந்த பவர் இல்லை, இந்தியாவினுடைய ஹோம் மினிஸ்டருக்கு இந்த பவர் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டருக்கு இந்த பவர் இல்லை, இந்தியாவுல எந்த உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த பவர் கிடையாது. கவர்னருக்கு கூட இந்த பதவியில இது மாதிரியான ஒரு அதிகாரம் கிடையாது, ஒரு இம்யூனிட்டி பவர் கிடையாது. கவர்னரை விட, ஜனாதிபதியை விட, பிரதமரை விட, முதலமைச்சரை விட எப்படி ஒரு தேர்தல் ஆணையர், நியமிக்கப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையருக்கு இவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொடுத்தீங்க? அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு ராகுல் காந்தி இந்த மாற்றத்தை எல்லாத்தையும் எடுத்து வச்சு வெளிப்படையா பாராளுமன்றத்துல கேட்கிறாரு. பதில் சொல்லுங்க, ஏன் வாய மூடி இருக்கிறீங்க? ஒரு தேர்தல் ஆணையருக்கு எதுக்கு கிளாஸ் 11லயும் கிளாஸ் 16லயும் இவ்வளவு சேஞ்சஸ் நீங்க கொண்டு வந்தீங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? மூன்றாவது முக்கியமான கேள்வியை ராகுல் காந்தி கேட்கிறாரு. தேர்தல் விதிகளில் நீங்கள் என்னென்ன மாற்றத்தை பண்ணி இருக்கிறீர்களே, அந்த மாற்றத்திற்கான நோக்கம் என்னன்னு கேட்கிறாரு. கண்டக்ட் ஆஃப் எலெக்ஷன் ரூல்ஸ், அதுல செக்ஷன் 93 சப்செக்ஷன் 2 சப்செக்ஷன் 9ல நீங்க ஒரு மாற்றத்தை பண்ணிருக்கிறீங்க. To restrict access to CCTV footage and electronic records அப்படின்னு மாத்திருக்கீங்க. இப்ப நான் வந்து ஒரு லோக்கல் பஞ்சாயத்து போர்டு தேர்தலில் நிக்கிறேன், நான் தான் ஜெயிச்சிருக்கணும், ஆனா வேற எதிர்கட்சியில கூடயும் ஜெயிச்சிட்டான். ஓட்டுல யார் யார் இந்த கிராமத்துக்குள்ள ஓட்டு போடுவாங்கன்னு எனக்கே ஆல்மோஸ்ட் தெரியும். ஏன்னா லோக்கல் பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன்ல அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஓரளவுக்கு. ஆனா பயங்கர மெஜாரிட்டியில யாரோ ஒருத்தன் ஜெயிச்சிட்டான், பாஜக காரன் ஜெயிக்கிறான், இல்ல வேற ஏதோ ஒரு கட்சிக்காரன் ஜெயிக்கிறான் அப்படின்னா எனக்கு ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா நான் கோர்ட்டுக்கு போகலாம். கோர்ட்ல போய், ஐயா இங்க பாருங்க, நான் தான் ஜெயிச்சிருக்கணும், எனக்கு சந்தேகமா இருக்கு, இந்த தேர்தல் நடந்தன பூத்து, அந்த பூத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சி, இந்த இவிஎம் மெஷின் இதெல்லாம் கொண்டு வந்து செக் பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொன்னா, இவங்க ஒரு புது ரூல்ஸ் அடிப்படையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய எந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ், சிசிடிவியா இருக்கட்டும் இல்ல விவிபேடா இருக்கட்டும், எந்த மெஷினையுமே ஆக்சஸ் பண்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது அப்படின்னு சட்டத்தை அவங்க திருத்தி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஓட்டு போட்ட அந்த கணக்கெடுத்த லிஸ்ட் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த சிசிடிவி காட்சிகள், மற்ற பொருள்கள், இது எல்லாமே 45 நாள்ல டெலீட் பண்ணிடுவாங்க. முதல்ல கொடுக்கவே மாட்டாங்க, கொடுக்காம அவங்களே வச்சிருப்பாங்க. அதையும் மீறி யாராவது கோர்ட்டுக்கு போய் ஏதாவது சீரியஸான இஷ்யூ வந்தா கூட 45 நாட்களுக்குள்ள முடிச்சிடணும். இல்லைன்னா அந்த சிசிடிவி காட்சி எதுவுமே இருக்காது, எல்லாம் டெலிட் பண்ணிடுவாங்க. இப்படிதான் டெல்லி விஷயத்துல வந்து சொல்லிட்டாங்க. கோர்ட்டு கேட்குது, எங்கெங்க அந்த சிசிடிவி காட்சி எடுத்துட்டு வாங்கன்னா, நோ சார், 45 டேஸ்ல நாங்கள் டெலிட் பண்ணிடுவோம், அதெல்லாம் கிடையாது சார் அப்படிங்கிறாங்க. அப்போ ஏன் எதுக்காக ஒரு தேர்தல், இந்தியாவினுடைய உச்சபட்ச பதவியான பாராளுமன்றத்தினுடைய தலைவருமான பிரதமரை தேர்வு செய்யக்கூடிய இடம் அது, ஆளுங்கட்சியை உருவாக்கக்கூடிய இடம், பல லட்சக்கணக்கான கோடி மதிப்புள்ள பட்ஜெட்டை போடக்கூடிய இடம், கோடிக்கணக்கான மக்களினுடைய பாராளுமன்ற ஜனநாயகம், சட்டமன்ற ஜனநாயகம், அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம். ஒழுங்காத்தான் தேர்தல் நடந்துச்சு, நியாயமா தான் ஜெயிச்சிருக்கிறாங்க, இவர் தான் பிரதமர், இவருக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிற நம்பகத்தன்மையே அந்த ஓட்டு போட்ட பூத் லிஸ்ட்லையும் அந்த சிசிடிவி காட்சியிலும் தான் இருக்கு. அதை 45 நாள்ல டெலிட் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஏன் அதை 5 வருஷம் வச்சிருங்க, 10 வருஷம் கூட வச்சிருங்க. இதை வச்சிருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நேரடியா ராகுல் காந்தி கேட்கிறாரு, சொல்லுங்க பதில. ராகுல் காந்தியை விடுங்க, சாமானிய மனிதன் எல்லாரும் கேட்கிறோம். ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த தேர்தல் முடிஞ்சு ஒரு 5 வருஷத்துக்கு அதனுடைய ஆவணங்களை தேர்தல் ஆணையம் பாதுகாப்பாக வைத்திருப்பது என்ன பிரச்சனை? கையில காசு இல்லையா? இல்ல இந்தியாவில வைக்கிறதுக்கு இடமே இல்லையா? பெரிய பெரிய சிலை வைக்கிறதுக்கு இடம் இருக்கு, 10,000 கோடி 20,000 கோடிக்கு சிலையை உருவாக்க முடியும், 10,000 20,000 கோடி செலவு பண்ணி உங்களால கோயில்களை கட்ட முடியும். அது மட்டும் இல்லாம வந்து ராமருக்கு வந்து மியூசியம் கட்டுறீங்க, அதை பண்றீங்க, இது பண்றீங்க, ஏதோ பண்றீங்க. ஆனா தேர்தல் எப்படி நடந்துச்சு, தேர்தல் நடத்தப்பட்ட சிசிடிவி காட்சி, எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸை பாதுகாக்கிறதுக்கு இந்த பாஜக அரசாங்கத்திட்ட ஒரு இடம் கிடையாதா? பணம் கிடையாதா? சோ அப்ப இது எல்லாமே திட்டமிட்டு நடக்குதா? இந்த 3 முக்கியமான கேள்வியை ராகுல் காந்தி வெளிப்படையா கேட்கிறார். ஏன் நீங்க இது குறித்து வாய் திறக்காம இருக்கிறீங்க? இன்னும் சில கேள்விகளை ராகுல் காந்தி நேற்று கேட்கிறாரு. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிரா தேர்தலா இருக்கட்டும், கர்நாடகா தேர்தலா இருக்கட்டும், தவறு நடந்திருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி ப்ரூவ் பண்ணாரு. மாடல் அழகியா இருக்கட்டும், சில பெண்களா இருக்கட்டும், ஒரே வீட்டுல 500 பேர்த்துக்கெல்லாம் ஓட்டு இருந்துச்சு. அது வீடே கிடையாது, ஒரு கடை, ஒரு சாதாரண 10க்கு 10 கடை சற்று போட்டு மூடப்பட்டிருக்கு. அந்த அட்ரஸ்ல 10 பேர்த்துக்கு ஓட்டர் ஐடி கொடுத்து அவன் வந்து ஓட்டு போட்டிருக்கிறான். இந்த எல்லா குளறுபடியும் நடந்துச்சுல்ல, ஆதாரத்தை பத்திரிகையாளர்கள் முன்னாடி பிரசன்டேஷன் போட்டு ராகுல் காந்தி காமிச்சார்ல, இது வரைக்கும் 3 தடவை பண்ணியிருக்கிறாரு. இவ்வளவு ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார் ராகுல் காந்தி. சோ ஏற்கனவே இவ்வளவு பஞ்சாயத்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க? இதெல்லாம் கொடுத்த உடனேயே ராகுல் காந்தி இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாரு? இவருக்கு அந்த டேட்டா இருந்தா தானே கண்டுபிடிப்பாரு. டேட்டா எதையுமே இல்லாம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெஷின் ரீடபிள் டேட்டாவை எல்லாத்தையும் நீங்க மெஷின் ரீட் பண்ண முடியாத டேட்டாவை மாத்துறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்கிட்ட ஒரு வேர்டு ஃபைல் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த வேர்டு ஃபைல்ல வந்து வாக்காளர் பட்டியல் இருக்கு அப்படின்னா ஒரு அட்ரஸ் இருக்கு. அந்த அட்ரஸை சாஃப்ட்வேர்ல போட்டு இந்த அட்ரஸ்ல எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறாங்க இந்தியா முழுக்க கிராஸ் செக் பண்ணாங்கன்னா சாஃப்ட்வேர்ல, சார் ஒரே அட்ரஸ்ல 10 பேர் இருக்கான் சார், 20 பேர் இருக்கான் சார், 50 பேர் இருக்கான் சார்னு கண்டுபிடிச்சிட்டா இதுல யார் டூப்ளிகேட் ஓட்டோ அதை அவங்கள டெலிட் பண்ணி விட்டுலாம். இதுதான் வந்து ஈஸியா மெஷின் ரீடபிள் மெட்டீரியலை வச்சு தவறுகளை, டூப்ளிகேட்ஸை, மேனிப்புலேஷனை அசஸ் பண்ண முடியும். ஆனா இதை தான் ராகுல் காந்தி கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இவர் கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்ப நீங்க வேர்டு டேட்டாவை, ரீடபிள் டேட்டாவை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க என்ன பண்றீங்க, ஒரு ஜெராக்ஸ் எடுத்து, அதாவது ஒரு ஸ்கேன் பண்ணி அந்த ஸ்கேனை பிடிஎஃபா நீங்க அப்டேட் பண்றீங்க. ஏற்கனவே நீங்க பிடிஎஃபா கொடுத்தீங்க, அதை அவர் வேர்டா கன்வெர்ட் பண்ணி திருட்டுத்தனங்களை கண்டுபிடிக்கிறார் அப்படிங்கிறதுக்காக இப்ப இதை போட்டோ காப்பி எடுத்து அந்த போட்டோ காப்பியை பிடிஎஃபா மாத்தி அப்டேட் பண்ணா இதை யாருமே மெஷின் ரீடபிள் டேட்டாவா மாத்த முடியவே முடியாது. ஸோ அப்ப நீங்க இதுக்காக தான் வேலை பார்க்குறீங்களா?
உங்களுடைய நோக்கம் தான் என்ன? இதை ராகுல் காந்தி கேட்கிறாரு. ஏன் நீ மெஷின் ரீடபிள் டேட்டா தரமாட்டேங்கிற? சரி, எல்லாத்தையும் விடு, பீகார் தேர்தல், மகாராஷ்டிரா தேர்தல், கர்நாடக தேர்தலாம் விட்டுருவோம். இப்ப தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வரப்போகுது. தமிழ்நாடு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி, இப்ப நீங்க 11ஆம் தேதி இறுதிப்பட்டியல வெளியிட போறீங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த மெஷின் ரீடபிள் டேட்டாவை கொடுங்க. யார் யார் வாக்கெல்லாம் நீக்கப்பட்டிருக்கு, யார் யாரெல்லாம் புதுசா சேர்ந்திருக்காங்கன்னு கொடுங்க, நாங்க செக் பண்ணி சொல்றோம் அப்படின்னு கேட்கறாங்க. நியாயம் தானே? நீ பாட்டுக்கு என் பேரு உயிரோட இருக்கிறான், நேத்து கூட பத்திரிகையில செய்தி வந்திருக்கு, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு வேட்பாளரே உயிரோட இருக்காரு. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா அவர் செத்து போயிட்டாரு, ஒரு வாக்கை நீக்கி விட்டீங்க. இது மாதிரி பல பேர் உயிரோடு இருக்கும் போதே செத்துட்டாங்க அப்படின்னு வாக்கை நீக்கி இருக்கிறீங்க. சம்பந்தமே இல்லாத வட இந்தியர்கள் இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க, அவங்களுக்கு வாக்கு கொடுக்கறதுக்கான வேலையை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இது எல்லாமே நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. தேர்தல் ஆணையத்தின் மீது ராகுல் காந்தி கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளும் நியாயமான ஒரு கேள்வி. இதே தேர்தல் ஆணையம் போன வாரம் நீதிமன்றத்துல வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க தான் சாஃப்ட்வேர் பயன்படுத்தி இந்த டூப்ளிகேஷனை கண்டுபிடிச்சிட முடியுமே, ஏன் கண்டுபிடிக்கலன்னு நீதிபதி கேட்டா, நாங்க அந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்துறது இல்லை, அந்த சாஃப்ட்வேர் சரியில்லை அப்படின்னு ஒரு மொக்கையான காரணத்தை அவங்க சொல்றாங்க. அப்ப சாஃப்ட்வேர் சரியில்லைங்கிறீங்க, இவிஎம் மெஷின்ல இருக்கக்கூடிய சிப்பு மாத்தக்கூடிய அளவுக்கு சில பலவீனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சில கட்டுரைகள் வெளிவந்துகிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளை மீறிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே இந்தியாவில் தேர்தல் ஆணையம் என்னதான் செய்து கொண்டிருக்கிறது? யாருக்காக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறது? ராகுல் காந்தி, எதிர்க்கட்சி தலைவர்கள், இந்தியா கூட்டணிகள் தொடர்ச்சியாக இந்த தேர்தல் ஆணையம் குறித்து பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இதுவரையும் எந்த பதிலும் சொல்லாமல் தான் தோணித்தனமாக நான் செய்வதுதான் சட்டம், நான் செய்யறதுதான் நியாயம் அப்படின்னு இந்த மோடி அரசாங்கம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இது இந்தியாவினுடைய தேர்தல் ஜனநாயகத்துக்கு நேர் எதிரானது. மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய இறுதியான ஒரே ஒரு டூல் இந்த ஓட்டு தான். இந்த ஓட்டுக்கும் பலம் இல்லாமல் அதை ஒரு சாதாரண வெத்து காகிதமாக மாற்றி விடுவார்கள். கட்டாயமாக ராகுல் காந்தி கேட்கக்கூடிய கேள்வியை நாம் எல்லோரும் கேட்க வேண்டும்.